கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன பலன்கள் ஏற்படும், என்னென்ன செஞ்சால் அந்த கடகராசிக்காரர்கள் வாழ்வை மேம்படுத்தலாம், என்னென்ன கோயில்களுக்கு செல்லணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் போன்ற விஷயங்கள். ராசியிலே வந்து குரு பகவான் வரார். இப்போ ராசியில குரு பகவான் வரார். வந்தவர் என்ன பண்ணார்னா 5 7 9 பார்க்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5 7 ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானம், ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானம், இது மூணுத்தையும் பார்த்து இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அருளை போலவே இந்த அடுத்ததாக நாங்கள் சுக்கிர பகவானுடைய அருளும் சேர்த்து கிடைப்பதால் இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகும். அண்ட் ஆல்சோ இந்த செவ்வாய், இந்த சனி பகவானை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சனி வந்து 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பிரச்சனைகள்னு பார்த்துட்டு இருந்தோம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் 30க்குள் என்னென்ன பலன்கள் ஏற்படும், என்னென்ன செஞ்சால் அந்த கடகராசிக்காரர்கள் வாழ்வை மேம்படுத்தலாம், என்னென்ன கோயில்களுக்கு செல்லணும், என்ன பரிகாரங்கள் செய்யணும் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். அவ்வகையில் கடகராசிக்காரர்களுக்கு அடிச்சது ஜாக்பாட் பாருங்க. உங்களுக்கு தான், உங்களுக்கெல்லாம் அஷ்டம சனி என்னென்ன பாடுபடுத்துச்சு. இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒன்றா இரண்டா கடகராசிக்காரங்களா உலகத்தில் ஒரு சங்கம் வச்சு என்ன தேடிட்டு இருக்காங்க. ராம்ஜி சார் எங்கே இருக்காரு, அவர் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சு கொண்டு வாங்கன்னு. அப்போ இந்த கடகராசிக்காரர்களை வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே வந்து குரு பகவான் வரார். இப்போ ராசியில குரு பகவான் வரார். வந்தவர் என்ன பண்ணார்னா 5 7 9 பார்க்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5 7 9 பார்க்கிறார். ஸோ இந்த மூன்று இடங்களையும் இந்த குரு பகவான் பார்த்துறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட யோகஸ்தானம், ஏழாம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானம், ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்யஸ்தானம், இது மூணுத்தையும் பார்த்துறார். வாழ்க்கையிலே நண்பர்களே, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் இவ்வளோ நல்லது நடக்கக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடியதெல்லாம் மிக பிரம்மாண்டமான மகத்தான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய உச்சம் 12 வருடங்களுக்கு ஒரு முறையே வரக்கூடிய இந்த பௌர்ணமி, அது அந்த உச்சம், இந்த பௌர்ணமி சந்திரன் இருக்கார, பூர்ண உச்சம்பாங்கல்ல, பௌர்ணமி திங்கள் எப்படி இருக்கோ அது மாதிரி பூர்ண உச்சமாக இந்த குரு பகவான் உடம்புல உச்சம் பெறுகிறார். மகரத்தில் நீச்சம் பெறுவார், கடகத்தில் உச்சம் பெறுவார். உச்சம் பெற்ற அந்த குரு பகவான் 5ஐ பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானம் கன்ஃபார்ம். எது நடக்குதோ நடக்கலையோ குழந்தை பிறந்துரும். எழுதி வச்சுக்கோங்க நண்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானம் கன்ஃபார்ம். அப்போ குழந்தை இல்லாதவங்க ஐவிஎஃப் பண்ணும் சார், ஐயுஐ பண்ணும் சார், நான் என்ன பண்ண போறேனே தெரியல, என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியல, நான் வந்து எவ்வளவோ ட்ரை பண்ணேன், நேச்சுரலாக ட்ரை பண்ணால் எனக்கு வாய்ப்பே இல்லைன்ட்டாங்க, இப்போ வேறு வழியே இல்லை, நான் வந்து IVF தான் பண்ணியாகணும் போல இருக்கு போன்ற விஷயங்கள்லாம். நீங்கள் அதுக்கெல்லாம் எதுவுமே இல்லாமல் இறைவனுடைய திருவருளால், குரு பகவானுடைய திருவருளால் நேச்சுரலாகவே உங்கள் மடியில் குழந்தை கிடைக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் கிடைக்கக்கூடியது. ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணிய ஸ்தானம், சொத்து. ஐந்தாம் இடம் என்பது சொத்து. அந்த சொத்தை குரு பகவான் பார்க்கிறார். அப்போது குருவும் சந்திரனும் இருக்கும்போது, குருவும் செவ்வாயும் இருக்கும்போது திருச்செந்தூர் கோயில்களுக்கு செல்லுங்க. திருச்செந்தூர் கோயிலுக்கு செல்லுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் போங்க. முருகப்பெருமான தரிசனம் பண்ணுங்க. பண்ணிட்டு பன்னீரிலேயே கையில் வாங்கிக்கோங்க. எதுவும் பேசாமல் போகணும். அதான் அதில் இருக்க பரிகாரமே. பேசாமல் இருக்கணும். நேராக போயிட்டு என்ன பண்ணணும், அந்த அந்த பரிகாரத்தை முடிச்சுட்டு சூரிய பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த சூரியனை வெளியே கடலுக்கு மேலே சூரியன் இருப்பார், அதை அப்படியே பார்த்து தரிசனம் பண்ணி சூரியனை வேண்டிட்டு நீங்கள் உங்கள் பணியை தொடரணும். இதை மட்டும் பண்ணுங்க. கடகராசிக்காரர்கள் குருச்சந்திர யோகம், குரு மங்கள யோகம் என்பது உண்டாகும். செவ்வாய்க்கிழமைகளில் குரு ஹோரையில், செவ்வாய்க்கிழமைகளில் குரு ஹோரையில் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ எனும் வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். குருவை நீங்கள் வழிபடணும். செவ்வாய்க்கிழமையில குரு ஹோரையில் வழிபடணும். இதுதான் நீங்கள் தீவிரமாக பண்ணணும். இதை பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். அதுக்கு அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுறாரு, ஐந்தாம் பார்வையாக இவரை பார்க்குற மாதிரி, செவ்வாயை பார்க்குற மாதிரியே அடுத்து சூரியனை பார்க்குறார், சுக்கிரனை பார்க்குறார். சுக்கிரன் யாருன்னா 4, 11 கூடிய பாதகாதிபதி. பாதகாதிபதி சுக்கிரனை குரு பகவான் பார்க்கும்போது பாதகங்கள் எல்லாம் சரியாக போயிடுது. என்ன பாதகம்? ஸ்கின் இஷ்யூஸ் இருந்தால் சரியாக போயிடும். இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் சரியாக போயிடும். இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகள், உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. நாலாம் இடம்னா இப்போ வீடு, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புறம்போக்கு இடம் தான் சார் வச்சுருக்கேன், இந்த மாதிரி இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடு வந்து பட்டா இல்லாமல் லேண்டு சார், அது சார் இது சார் எல்லாம் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் இந்த அஷ்டலக்ஷ்மி கோயில்களுக்கு செல்லணும். அஷ்டலட்சுமி சுக்கரஸ்தலம், சுக்கரஸ்தலம் ஸ்ரீரங்கத்தை போலவே சுக்கரஸ்தலம் கஞ்சனூர், கஞ்சனூருக்கு சென்று சுக்கிரனை வழிபடுங்க, கஞ்சனூர். அதே மாதிரி வள்ளிமலை போனீங்கன்னா வள்ளிமலை போங்க, முருகப்பெருமானை வழிபடுங்க. வள்ளிமலையில் சென்று வள்ளிமலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அந்த வள்ளி குரத்திக்கு நீங்கள் வந்து படுங்க. வள்ளி பதிகம் நீங்கள் பாடுங்க. என்னது, நீங்கள் அந்த வள்ளி எம்பிராட்டியை வேண்டுற மாதிரியான குரத்தி பாட்டெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் பாடுங்க. அதெல்லாம் அதை அங்கே போய் அந்த வள்ளி மலையில் போய் பண்ணுறது நல்லது. ரதி மன்மதன், காஞ்சிபுரத்தில் போனீங்கன்னா ரதி மன்மதனுக்கு சிலைகள் இருக்கும். அவங்களுக்கு அபிஷேகங்கள் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணும்போது இந்த சுக்கிரனுடைய அனுகிரகத்தால் இல்லற வாழ்க்கை என்பது சேரும். மன்மதன் இப்போ ஜக்ய மத்திய ஹோமம்னு சில பேர் பண்ணுவாங்க, ஜக்ய மத்திய ஹோமம். அதெல்லாம் பண்ணீங்கன்னா இன்னும் சுக்கிரனுடைய அருளாசி என்பது உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய அருளை போலவே இந்த அடுத்ததாக நாங்கள் சுக்கிர பகவானுடைய அருளும் சேர்த்து கிடைப்பதால் இந்த லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சரியாகும். அண்ட் ஆல்சோ இந்த சனி பகவானை பற்றி நம்ம பார்த்துட்டு இருந்தோம். சனி வந்து 9ஆம் இடத்துல இருக்கும் பொழுது பிரச்சனைகள்னு பார்த்துட்டு இருந்தோம். சனி பகவானை பொறுத்த வரைக்குமே இருக்கின்ற பெஸ்ட்டு கோயில் நான் சொல்கிறேன் பாருங்கள். சனீஸ்வரனுக்கு பக்த ராமாஞ்சநேய கோயிலுக்கு போங்க. குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்குது, சென்னையில் குரோம்பேட்டை பக்கத்தில் இருக்க பக்த ராமாஞ்ச அதை வந்து பண்ண அங்கே இருக்கிற அனுமாருடைய கோயில், அது ராமருடைய கோயில். அது அனுமனுக்கு வந்து தேங்காய் கட்டி தருவாங்க. அந்த தேங்காய் வந்து என்ன பண்ணுவோன்னா, நீங்கள் அதை கட்டி அதுக்கப்புறமா நீங்கள் பிரச்சனை சரியானதுக்கப்புறம் அந்த தேங்காயை எடுத்து ரிமூவ் பண்ணிடுவாங்க அந்த கோயிலில். பக்த ராமாஞ்சநேய கோயில்னு பேர். அந்த கோயிலுக்கு போய் பாருங்கள். குரோம்பேட்டை பக்கத்தில் அந்த ஏர்போர்ட் பக்கத்துலேயே வரும். அந்த டெம்பிள் ரொம்ப ரொம்ப விசேஷம். நங்கநல்லூர் போனாலும் சரி, ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, குரங்குக்கு தன்னை அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்கும். எப்படி விஷ்ணுமாய சாத்தனுக்கு தன்னை அலங்காரம் பண்ணால் பிடிக்குமோ அந்த மாதிரி இவருக்கு வந்து அலங்காரம் பண்ணால் பிடிக்கும். கழுத்தில் மாலை இருந்தால் அந்த மாலையை எடுத்து எடுத்து பார்ப்பாங்க. அந்த கண்ணாடி இருந்தால் அந்த கண்ணாடி எடுத்து எடுத்து போய் பார்க்கும். அந்த மாதிரி அது வந்து அதெல்லாம் ஆஞ்சநேயருடைய சுபாவம். மாலைகள் நிறைய வாங்கி கொடுங்க. ஆஞ்சநேயருக்கு ருத்ராட்சம் வாங்கி, சிவனுக்கு தான் ருத்ராட்சம்னு யாரோ பிராண்ட் பண்ணி விட்டாங்க. ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. நீங்கள் யாருக்கு வேணால் பண்ணலாம் ருத்ராட்சமோ துளசிமணி மாலையோ. ஆஞ்சநேயர்னா துளசிமணி மாலைன்னு கூட வச்சுக்கோங்க. ஆனால் அந்த மாலைகள் வாங்கி சுவாமிக்கு சாத்தும் போது அந்த சுவாமிக்கு சாத்துனதை நீங்கள் உங்கள் கழுத்தில் போட்டுக்கணும். போட்டுக்கும்போது பெரிய இது. நீங்கள் இப்போ அந்த கார்லலாம் தொங்குறது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ரேடியம் மாதிரி ஒரு ரெட்டு கலரில் தொங்க விடுவாங்க. அந்த மணிலாம் தொங்க விடுவாங்க. அந்த மாதிரி மணிகள்லாம் நீங்கள் தொங்க விடுறது கூட ரொம்ப நல்லது. அது வந்து ஆஞ்சநேயருக்கு செய்கின்ற பரம பிரீத்தின்னு பேர். அந்த பிரீத்தி பண்ணிங்கன்னா அந்த மாலைகள் வாங்கி தர்றது, ஜபமாலைகள் மாதிரி. ஸோ செந்தூர காப்பு நான் நிறைய சொல்லிட்டே இருக்கேன். நீங்கள் நேராக இதுக்கு போங்க, நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் செந்தூரம் வாங்கி கொடுங்க. சுவாமிக்கு செந்தூர காப்புன்னு ஒன்று பண்ணுவாங்க. நிறைய பேர் அந்த வெற்றிலை மாலை கொஞ்சம் எஃபர்ட் போட்டு நாமக்கல் ஆஞ்சநேயர் கோயில் போய் கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஒரு 1008 நம்ம வெத்தலை எடுத்து கட்டி ஒரு பெரிய மாலை ஒன்று ஒரு ப்ராஜெக்ட் ஒர்க்காக எடுத்து பண்ணுங்களேன். பண்ணிங்கன்னா இந்த 7 8 கூடிய சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடியவர் பொன்னான பலன்களை தருவார். இந்த நவம்பர் மாதம் முழுவதும் பணம் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். சும்மா விளையாட்டா கூட பிராம் பிரீம் ப்ரௌம் சக மந்தாய சுவாஹா, பிராம் பிரீம் ப்ரௌம் சக மந்தாய சுவாஹா சொல்லிட்டே இருங்களேன். மிக அற்புதமான பலன்கள்லாம் ஏற்படும். நவம்பர் மாதம் உங்களுக்கு பொன்னான பலன்களை தரப்போகிறது. கீழே போயிட்டு இருக்கிற நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.